JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து எடுத்துட்டது SCALP சொரியாசிஸோட தொடர். அதாவது scalp psoriasis, seborrheic dermatitis scalp and dandruff, இந்த மூணுமே வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது வந்து ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் இதில் வந்து treatment பார்ட் ஆஃப் it வந்து கொஞ்சம் வேறுபடும். அதனால் நம்ம வந்து எதுங்கிறத வந்து முதல்ல கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுன்னா, SCALP சொரியாசிஸ் வந்து அசோசியேட்டடாக ஜென்ரலைஸ் psoriasis, மற்ற தோல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, தோலில், முதுகில், அந்த முட்டிக்கு பின்னாடி, காலில், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இதே மாதிரி சில்வரி ஸ்கேலி பிளாக் இருக்கும். வெளிர்ந்த சில்வர் மாதிரி, வெள்ளி மாதிரி இருக்க மாதிரி, வெள்ளை வெளியேறு இருக்கிற ஒரு பிளாக், திக்கான ஒரு இது மாதிரி செதில் செதிலாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். உடம்பு பூரா பாதிக்கப்பட்டிருக்கும். இது வந்து சின்ன வயசில் இருக்கலாம், இல்லைன்னா 30 வயசுக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியலாம். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து there will be exacerbation and remission இருக்கும். ட்ரிகரிங் ஃபேக்டர்னு இருக்கும். அதாவது இது என்ன பண்ணுனா வரும்னா, மெயினாக வந்து எனி ஃபோக்கஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன், இல்லைன்னா ஆல்டர்டு இம்யூனிட்டி, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியில் ஒரு மாற்றம் உண்டானாலோ, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு கிருமி உள்ள உடம்புக்குள்ளே நுழைஞ்சாலோ இது வந்து அதிகமாகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சோத்ரோட்டு, தொண்டை வலி வருதுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் ஸ்டெஃபிலோகாக்கஸ் மெயினாக வந்து உள்ளே போகும். அந்த மாதிரி போனதுன்னா இது வந்து அதிகப்படுத்தி விட்டுடும். அடுத்து வந்து நீர்க்கடுப்பு வந்ததுன்னா இதை அதிகப்படுத்தி விட்டுடும். அந்த மாதிரி நிறைய இருக்கும். மற்றபடி இதுக்கு வந்து என்வாயர்மெண்டல் வந்து ரொம்ப வந்து ப்ளே பண்ணாது, சரியா? மெயினாக வந்து SCALP சொரியாசிஸில் வந்து treatment வந்து மாறுபடுங்க. அதுக்கு வந்து ஃபோட்டோ தெரப்பி, லேசர் தெரப்பி, அடுத்து டாபிக்கல் கால்சிட்ரையால் ஆயின்மெண்ட், அப்புறம் ஷாம்பு வந்து டார் கண்டெய்னிங் ஷாம்பு, இது எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா எஃபெக்ட் இருக்கும். ஃபோட்டோ தெரப்பியில் வந்து பூவா லைட் வந்து மெயினாக வந்து UVA and UVB, early morning rise, அந்த சன்ரைஸ் இருக்குல்ல, அந்த இதில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும். இல்லைன்னா வந்து பூவா சேம்பர்னு போட்டு அதில் வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணி அந்த யூவி லைட்டுக்கு வந்து நம்ம எக்ஸ்போஸ் ஆகணும். இது எல்லாம் பண்ணினா தான் SCALP சொரியாசிஸ் வந்து கொஞ்சம் சரிபடும். அப்படியே ஆனாலுமே திருப்பி வந்து என்னவர் அந்த பேஷண்ட் வந்து அந்த ட்ரிகரிங் ஏஜென்ட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது திரும்பி வரும். செபோரிக் டெர்மடைட்டிஸ்ங்கிறது வந்து எப்படின்னா, செபேசிஸ் கிளாண்டோட over activity due to the hormone receptor இருக்குது. இது வந்து அடலசென்ட்டில் தான் மெயினாக மோஸ்ட்லி வந்து அந்த பரு வருது இல்லையா, அதே மாதிரி அந்த ஏஜ் குரூப்பில் 13லேருந்து 30 வயசுல தான் மோஸ்ட்லி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் தான் வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து நிறைய இருப்பாங்க. இது வந்து எப்படின்னா, Poor hygiene of the scalp, அடிக்கடி தலை குளிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, தலையை வந்து பராமரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, எந்த நேரமும் சொத சொதன்னு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டே இருக்கவங்களுக்கு, அடுத்து ஈஸ்ட்டு, அந்த ஒரு கேண்டிட் இன்ஃபெக்ஷன் சொன்னேன் இல்லையா, அந்த கேண்டிட் வந்து எப்போவுமே நார்மலாகவே SCALP ஸ்கின்லேயே இருக்கும், ஆர்டினரி ஸ்கின்லேயே இருக்கும். இது இவங்களுக்கு வந்து ரொம்ப இருக்கும், அந்த காலனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே கூடுதலாக வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்டில் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மைன் ஒர்க்கர்ஸு, இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிலலாம் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த டஸ்ட்டு ஃபியூம்ஸ் வந்து ரொம்பவே இதாகும். அவங்க எல்லாம் ஹெல்மெட்டு அந்த இதெல்லாம் போட்டுட்டு தான் பண்ணுவாங்க. பட் what ever போட்டாலுமே சில நேரங்களில் போடாமலே ஜஸ்ட் லைக் that இந்த சாப்பிட எடுக்கும் பொழுது அப்படி நடப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது அந்த ஃபியூம்ஸ் எல்லாம் படுறதுனால கூட வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. So poor environment, poor hygiene, candida infection வந்து நிறைய இருக்கிறனால வரும். எந்த நேரமும் ஆயில் வந்து சொத சொதன்னு அப்ளை பண்ணியிருந்தா வரும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ரீ டிஸ்போசராக வந்து there is a increase sebum production, அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால வந்து வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து வரும். இதுவுமே வந்து கரெக்டாக வந்து எக்ஸாசர்பேஷன் ரெமிஷன் இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுங்க treatment டுக்கு. SCALP சொரியாசிஸ் வந்து அந்த அளவு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஆனால் seborrheic dermatitis will clear like anything, அப்படி நல்லா சரியாயிடும். ஆனால் திரும்ப வரும். இந்த மூணுலேயுமே ஒன்று வந்து யூனிட்டியாக இருக்குங்க, மூணுமே வரும் போகும், நல்லா கிளியர் ஆகும். செபோரிக் டெர்மடைட்டிஸ் அண்ட் டேண்ட்ரஃப் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா கிளியர் ஆகிடும், கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஆனால் திருப்பி வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. So on and off, on and off அது மாதிரி வரும். வரும்போது வைத்தியம் பார்த்துக்கிடணும். அதே மாதிரி இதுக்கு வந்து ஸ்டீராய்டு ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கீட்டோகோனசோல், அந்த ஈஸ்ட் நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ கீட்டோகோனசோல் ஷாம்புமே வந்து ஐடியல். இந்த மாதிரிலாம் இது பண்ணால் வீக்லி ஒன்ஸ் இல்லைனா பை வீக்லி, வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா weekly twice, bi weekly, depending upon எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி அந்த ஷாம்பு இது பண்ணிக்கலாம். கண்டிஷனர் வந்து பாசிப்பருப்பும் வெந்தயமும் போட்டு அரைச்சி வச்ச மாவை வந்து கண்டிஷனரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் ரெகுலராக அவங்க பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா திருப்பி வந்து வராமல் இருக்கும். அப்படி வந்தாலுமே கொஞ்சம் நல்லா கிளியர் ஆகும். ஸோ இவங்களுக்கு வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸ் treatment டுக்கு நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் வந்து SCALP மட்டும் பாதிக்கப்படாதுங்க, இந்த நெத்தியில் வந்து பாதிக்கப்படும். ரீட்ரோ ஆரிக்குலர் காது இருக்குல்ல, காது மடல் அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த வெளியில் இருக்குல்ல பின்னான்னு சொல்லுவாங்க, அந்த இதில் கூட பாதிப்பு வரும். நேப் ஆஃப் the neck, இங்கே கழுத்து வரலாம் நல்லா இதாகும். அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பாதிப்பு வரும். இந்த மாதிரி ஒரு கொரோனா ரேன்னு சொல்லுவாங்க, செபோரிக் கொரோனா அப்படின்ற மாதிரி இந்த அளவுக்கு வந்து நெத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு படம் வரைஞ்ச மாதிரி அந்த சில்வரி ஸ்கேல்ஸ் வந்து அப்பியரன்ஸ் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து டேண்ட்ரஃப். டேண்ட்ரஃப் வந்து ஒன்லி ஈஸ்ட் ஆக்ஷனால் மட்டும்தாங்க, வேறு எந்த இதுவும் கிடையாது. ஈஸ்ட் வந்து ஹைப்பர் காலனி இருக்கும். அது என்ன காரணம் கண்டுபிடிச்சு அதை குறைக்கிறதுக்கு இது பண்ணணும். சுத்தமாக பராமரிக்கணும் தலையை. அதுக்கடுத்து வந்து அந்த ஈஸ்ட் காலனி வந்து குறைக்கிறதுக்கு என்னன்றது இது பண்ணணும். அது இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பேஷண்ட்டில் வந்து வருவாங்க. அதாவது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தாலோ இல்லை வேறு காரணங்களுக்காக வந்து இம்யூனோ அந்த கீமோதெரப்பி அந்த மாதிரிலாம் ட்ரக் எடுத்தீங்கனாலோ இது வந்து வர்றதுக்கு வந்து நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இதில் தான் வந்து வரும். டேண்ட்ரஃப் வந்து இன்னும் ரொம்ப ஈஸியாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும் ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஆனால் அதுவும் வந்து திரும்ப வரும். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம selenium shampoo, zinc oxide selenium அந்த காம்பினேஷனில் வர்ற ஷாம்பு ப்ளஸ் மைல்டு ஸ்டீராய்டு கலந்த ஷாம்பு, அப்புறம் வந்து கீட்டோகோனசோல் ஷாம்பு, இந்த மூணுமே யூஸ் பண்ணாலே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. சிங்க் ஆக்சைடு செலினியம் வந்து நல்லா இதாகும். பைராக்சலமின் அந்த ஷாம்பும் யூஸ் பண்ணலாம், கீட்டோகோனசோல் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே யூஸ் பண்ணாலும் நல்லா கிளியர் ஆகும், கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகுங்க. ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் டாக்ஸிசைக்ளின் கூட எடுக்கலாம். ஆனால் ஈஸ்டாக இருந்தாலும் கீட்டோகோனசோல் 3 மாத்திரை மட்டும் 200 mg 1 OD 1 HS இல்லைன்னா நைட்டு நைட்டு 3 நாளைக்கு யூஸ் பண்ணாலே நல்லா கிளியர் ஆகிடும். ஆனால் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து treatment பர்சஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து மூணுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். Only well versed and experience கண்ணுகள் மட்டும்தான் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம கொடுத்தாலே நல்லா கிளியர் ஆகும். கிளியர் ஆன பிறகு திருப்பி வந்து அந்த ட்ரிகரிங் ஃபேக்டருக்கு எக்ஸ்போஸ் ஆனால் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம treatment வந்து மாறி இது பண்ணுறதுனால கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து கண்டிப்பான முறையில் சரியான வைத்தியம் பண்ணால் நல்லா கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து வராமல் தடுத்துக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.